வாழ்வில் வார்த்தை ஊழியங்கள் வழங்கும் இன்றைக்கான இறை வார்த்தை. கவலைகள், பயங்கள் கிறிஸ்தவ வாழ்க்கையிலே எப்போதும் நம்மோடு கூட இருக்கத்தான் செய்கின்றன. ஒவ்வொரு நாளும் ஏதோ ஒரு கவலை, ஏதோ ஒரு காரியத்தினால் வருகின்ற பயங்கள் நம்மை ஆளுகை செய்து கொண்டுதான் இருக்கின்றது. சமீபத்தில் பீகார் தேர்தல் முடிவுகள் நமக்குள் பல சந்தேகங்களை எழுப்புகின்றன, பயங்களையும் கொண்டு வருகின்றன. தமிழ்நாட்டிலும் இப்படி ஆகிவிடுமோ என்ற பயம் எல்லா கிறிஸ்தவர்கள் மனதிலும் உள்ளது. இப்படி சமூக அநீதிகள் நடக்கும்போது கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் என்ன செய்ய வேண்டும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? இன்றைக்கு ஊடகங்களில் சில செய்திகளை நான் பார்த்தேன். சில கிறிஸ்தவர்கள் என்ன சொல்லுகிறார்கள், இப்படிப்பட்ட செய்திகள் கிறிஸ்தவர்களுக்கு எதிராக அநீதிகள் நடக்கின்ற பொழுது உடனே ஜெப சுற்றறிக்கை அனுப்புகின்றார்கள், ஜெபிக்க வேண்டும் ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லுகின்றார்கள் என்று சொல்லி கேலியாக குறை சொல்லி எழுதியிருந்தார்கள். இவர்களெல்லாம் ஜெபித்து கொண்டேதான் இருக்கிறார்கள் என்று சொல்லி இவர்கள் போராட வேண்டும் என்று சொல்கிறார்கள். இவர்களுடைய ஆதங்கம் நமக்கு புரிகின்றது. போராட வேண்டும், ஆனால் எங்கே எப்படி இவைகளை ஆரம்பிப்பது? அந்த நாட்களில் மிஷனரிகள் சமுதாய சீர்திருத்தங்களுக்காக போராடினார்கள், உண்மைதான். சதி போன்ற அநீதிகளை எதிர்த்து போராடினார்கள். ஆனால் அந்நாட்களில் ஆங்கிலேய அரசாங்கம் ஆட்சியிலே இருந்தது. சமுதாய மாற்றங்களுக்கு மிஷனரிகளுக்கு அரசாங்கம் ஆதரவாக இருந்தது. மக்கள்தான் மாற வேண்டியது இருந்தது. ஆனால் இன்றைக்கு அப்படிப்பட்ட நிலை இல்லை. மக்களுக்கு ஆதரவாக யார் இருக்கிறார்கள்? எப்பொழுதுமே வேதம் என்ன சொல்லுகின்றது? பீகார் முடிவுகளை கேட்டதிலே இருந்து எனக்குள் கவலை இருந்தது. ஜெபித்து கொண்டுதான் இருந்தேன். ஆண்டவரே, என்ன செய்வது ஆண்டவரே, எவ்வளவு நாட்களுக்கு இந்த நிலைமை, பல காரியங்கள் மனதில் தோன்றுகின்றதே என்றெல்லாம் யோசித்து கொண்டிருந்தேன்.
ஆண்டவர் இந்த வசனத்தை காண்பித்தார். பிலிப்பியர் 4ஆம் அதிகாரம் 6-7 வசனங்கள் உங்களுக்கு தெரிந்த வசனங்கள் தான். நீங்கள் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் எல்லாவற்றையும் குறித்து உங்கள் விண்ணப்பங்களை ஸ்தோத்திரத்தோடே கூடிய ஜெபத்தினாலும் வேண்டுதலினாலும் தேவனுக்கு தெரியப்படுத்துங்கள். அப்பொழுது ஜெபிக்கின்ற பொழுது, அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளதாக காத்துக்கொள்ளும். கவலை பயங்களுக்கு விரோதமானது சமாதானம். அன்பானவர்களே, இன்றைக்கு நமக்கு தேவையானது சமாதானம். விலை கொடுத்து வாங்க முடியாது. ஆண்டவரை தவிர வேறு யாரும் அதை நமக்கு கொடுக்க முடியாது. எல்லா விஷயங்களையும் கர்த்தரிடத்திலே நாம் தெரியப்படுத்துவோம். செயல்பட ஞானத்தை கேட்போம். பழைய ஏற்பாட்டிலே ஒரு உதாரணம் உண்டு. 1 சாமுவேல் 1ஆம் அதிகாரத்திலே அன்னாள் மன போராட்டங்கள் மத்தியிலே, கவலைகள் மத்தியிலே, அவமானங்கள் மத்தியிலே ஆண்டவரிடத்திலே எல்லாவற்றையும் கொட்டுகிறார்கள். அவர்களுக்கு என்ன தேவை? ஒரு குழந்தை வேண்டும். சமுதாயத்திலே மதிக்கப்பட வேண்டும். தலை நிமிர்ந்து வாழ வேண்டும். எனவே ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கிறார்கள், கொட்டுகிறார்கள். குழந்தை வேண்டும். குழந்தை பிறப்பதற்கு ஒரு வருடமாவது ஆகலாம். ஆனால் வேதம் என்ன சொல்லுகின்றது? ஆலயத்திலே ஜெபித்துவிட்டு வரும்பொழுதே அவர்கள் துக்கமுகமாய் இருக்கவில்லை, போஜனம் சாப்பிட்டார்கள். பார்த்தீங்களா? ஸோ இதுதான் ஜெபத்தினுடைய மகிமை, வல்லமை. கவலைப்படுறீங்களா? பல காரியங்களை குறித்து பயப்படுறீங்களா? ஆண்டவரிடத்திலே சின்சியரா தெரியப்படுத்துங்க, மனம் விட்டு பேசுங்கள். சமாதானத்தை, தைரியத்தை, பலனை ஆண்டவர் கொடுப்பார். ஆண்டவரே, இந்த சூழ்நிலையிலே நான் என்ன செய்யணும்? நாங்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? எல்லாவற்றையும் ஆண்டவரிடத்திலே நாம் பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்னொரு காரியத்தையும் நாம் அறிந்து கொள்ள வேண்டும். நம்முடைய ஆண்டவர் ஞானம் உள்ளவர். அவருடைய அனுமதி இல்லாமல் எதுவும் நடக்காது என்பதையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும்.
ஜெபிப்பதை தவிர ஆண்டவரே நான் என்ன செய்யட்டும்? கருத்தாய் ஜெபிக்கின்ற பொழுது சமாதானத்தையும் கொடுப்பார், ஞானத்தையும் கொடுப்பார். என்னதான் நடந்து கொண்டு இருந்தாலும் நாம் அவருடைய கரத்தின் பிள்ளைகள். அவருடைய கரத்திற்குள்ளதாய் நாம் இருக்கின்றோம். அவருடைய பாதுகாப்பின் வளையத்திற்குள்ளதாய் நாம் இருக்கின்றோம். கர்த்தர் பார்த்து கொள்ளுவார். இந்த விசுவாசத்தோடு சமாதானமாய் நாம் வாழ்வோம். நேற்றைக்கு உங்களை வழிநடத்தின தேவன் இன்றைக்கும் உங்களை வழிநடத்துவார். தேவைகளை சந்திப்பார். நம்பிக்கையோடு இந்த நாளை ஆரம்பியுங்கள். ஆமென்.